அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் எப்படி அமைய போகிறது? உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த நவம்பர் மாதம் எவ்வளவு சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்துகிறது என்றால், குரு பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி, அது மட்டுமல்லாது சூரியனினுடைய நீச்ச நிவர்த்தி, செவ்வாயினுடைய ஆட்சி பலம், சுக்கிரனின் நீச்ச நிவர்த்தி என கிரகநிலைகளில் பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுவதால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே குட் நியூஸ் ஒன்று உள்ளது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆறில் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் நவம்பர் பதினொன்று முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். குரு பகவான் வக்ரகதியில் திரும்பும் இந்த தருணம் என்பது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதிசாரமாக உச்சம் பெற்ற சூழலில் வக்ரம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்புகளை மிக சிறப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதால் திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பும் வளர்ச்சியும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு தடைதாமதமின்றி கைகூடும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு தடைதாமதங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். இந்த வேளையில் ஜென்மராசியில் ராகு வலம் வந்தாலும் அவரது சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தில் அமரப்போகிறார். எனவே இந்த மாதத்தில் மிக வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் அமரக்கூடிய ராகுவின் அமைப்பால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது. ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெறுவதால் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் இருந்தாலும் உண்டு. அதேபோன்று மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்தில் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் உறுதியாகவே பூர்த்தியாகும். இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க செவ்வாய். செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது.
கும்பராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் பல காரியங்களை தடை தாமதமின்றி வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவுல சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து நீச்ச நிவர்த்தி பெற்று கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். பொதுவாகவே சூரியன் பத்திற்கு வருவது பல வகையில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பத்தாம் இடத்தில் நுழையும் சூரியனின் அமைப்பால் நன்மை உண்டு. அதேபோன்று மிகவும் வலுவாக இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் வித்யாகாரகரான புதன் வலம் வரப் போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல முன்னேற்றங்களும் சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அதிரடியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பமும் நல்ல வாய்ப்புகளும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை நிச்சயமாக விலகும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. உறுதியாகவே சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் நவகிரக நிலைகளின் அமைப்பும் இப்படி இருக்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் மிக வலுவாக ராசியின் நாதர் வலம் வரக்கூடிய வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்றமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. வருமானம் போதிய அளவில் இருக்கக்கூடிய வகையில் வக்ரகதியில் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் வலம் வரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பெரும்பான்மையான விஷயங்கள் சாதகமாக கைகூடும். மனதிற்கு பிடித்த பல இனிமையான நல்ல காரியங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திக்கக்கூடிய வகையில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிக சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சிறப்பான தருணமாகவும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் திட்டமிட்டு நுட்பமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் உறவு பலுப்படும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கதை காட்டிலும் சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை, மனதிற்கு பிடித்த வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை வளர்ச்சி நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரி, நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகளும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் விலகும். முன்னேற்றமும் வளர்ச்சியும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் உட்பட எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் எளிதில் உங்களை தேடி வரும். எனவே மிக பெரிய அளவில் நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல காரியங்களில் கூட அவைகளை களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். தவறவிடாமல் துணிச்சலாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கூட்டு கிரகங்கள் சாதகமாக வலம் வருவதால் கலைத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். கலைத்துறை ரீதியான புதிய படைப்புகளை திறன்பட மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் சிறப்பாக அமைவதோடு கூட்டணி பலம் பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை தடையில்லாமல் மேற்கொள்ள முடியும். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கைதாமதமின்றி உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.